Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ட்ரன்ஸே நீங்கள் வந்து விநாயகரை தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம விநாயகர் கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். கோவிலுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சோழன் பாண்டியன் தெருவில் அமைந்திருக்கும் ஸ்ரீ சந்தான விநாயகர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம்.
செய்யார் சேர
இன்றைக்கி கோவிலில் பார்த்தீங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விழா வந்து இன்றைக்கி வந்து நடத்துகிறாங்க. எப்போவுமே விநாயகர் சதுர்த்திக்கு மின் முன்ன வர சங்கடகர சதுர்த்தி தான் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலோட ஃபுல்லாக லைட் செட்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்கள் ஊர்லலாம் இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி எப்படி பண்ணாங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்திருக்கிற கோயில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ சந்தான விநாயகர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். சுவாமி அலங்காரம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாட்டு பாடுறது ரொம்ப அருமையாக பாடுறாங்க. கோரஸாக அழகாக பாடினாங்க. எல்லாருக்கும் எல்லா அருள் கிடைக்கணும் நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. என்றைக்குமே நமக்கு வந்து விநாயகர் துணையாக இருப்பார், யாரையும் கைவிட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பிருந்தாவனமே மலர்வனமே பிருந்தாவனமே மலர்வனமே பிருந்தாவனமே மலர்வனமே பிருந்தாவனமே ஆதிசக்தியான அறம்பொருளே வாவா. அங்காள ஈஸ்வரியே என் அருகே வாவா. மதியே பிரமறியே வாவா. மகளான மணியே வாவா, வராகிமிகு மனோர்மணியே என் வசியத்தில் வாவா. செப்பரியுந்தன் மகளே சீக்கிரமா சீர்பெரும் மலையனூர் செய்துடரே வாவா. வல்லால வந்தனையே மார்பிழந்த நந்தரி. தாயே வல்லால கண்டனையே மார்பிழந்த வல்லால கண்டனையே மார்பிழந்த நந்தரி.
கொண்டாடப்பட்ட.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம வந்திருக்கிற கோவில் சேர சோழ பாண்டியன் தெருவில் அமைந்திருக்கும் சந்தான விநாயகர் ஆலயத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வீடியோ எடுத்தது. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.